विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீசைலாச்சாரிய விரச்சித மலையராஜ கோபாலஸ்தவக. ஹிமவத்யுஷிதம் நிகூடரூபம் முச்சுமுந்தசைகிருதே புரா பிரசித்தம் யதுவம் ச விதாரணாய யத்தத் மலயாத்ராவபி தர்ச்சயேன் முகுந்தக. இமயமலையின் குகையில் முசுகுந்தனுக்கு மோட்சம் பிரசாதித்த யாதவகுலத்தை பாதுகாத்த ரகசிய உருவத்தை இம்மலையமலை தடியிலே காட்டித் தந்தான் கண்ணன். ஸ்ரீ ராமானுஜ சதுஸ்லோகி அனந்தாழ்வான் அருளிச் செய்தது. ஸ்ருதிஷு ஸ்மிருதிஷு பிரமாண தத்துவம் கிருபயாலோக்ய விஷுத்தயா ஹி புத்யா அக்ருதா ஸ்வத ஏவ பாஷ்யரத்னம் ஜய ராமானுஜஹஸ்திதாம்னி நித்யம். ஸ்ரீ ராமானுஜரே, நிர்ஹேத்துக கருணையினாலே ஸ்ருதி ஸ்மிருதிகளில் காணப்படும் பிரமாணங்களின் உண்மையை நடுவுநிலை தவறாத குற்றமற்ற மதியினாலே ஆராய்ந்து சூத்திர பாஷ்யங்களில் தலை சிறந்ததான ஸ்ரீபாஷ்யத்தை நீர்தாமே அருளிச் செய்தீர். இப்படிப்பட்ட தேவரீர் ஸ்ரீ ஹஸ்திகிரியிலே என்றும் வெற்றி பெற்று விளங்க வேணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்தியே क्रोதிநாம சம்வத்சரே தட்சிணாயனே கிருஷ்ணபக்ஷே வர்ஷ ருதௌ கன்யாமாசே சதுர்த்தஸ்யாம் அஸ்யாம் சுபதிதௌ பௌமவாசர யுக்தாயாம் உத்தரபல்குனி நக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் பூர நட்சத்திரம். யதுகிரி நாச்சியார், ஆண்டாள், கந்தாடை தோழப்பர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பூரம் என்றால் நினைவுக்கு வருவது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தாம்.
இருப்பினும் அதே திருப்பெயர் அமைந்து ஞான பக்தி வைராக்கியத்தில் சிறந்து விளங்கியவர் கூரத்து ஆண்டாள். ஆழ்வானின் திருக்கைகளை பற்றியவர். ஸ்ரீ பராசர பட்டருக்கும் ஸ்ரீராம பிள்ளைக்கும் திருத்தாயார். எம்பெருமானார் காலந்தொடங்கி நம்பிள்ளை காலம் வரை வாழ்ந்தவர். திருவரங்கத்தில் நடந்த நிகழ்வுகளையெல்லாம் கண்கூடாகக் கண்டவர். இத்தகைய சிறப்பு பெற்ற கூரத்து ஆண்டாளை நினைவு கூறும் பொருட்டு செய்தி துளியினை பருகலாம். கூரத்தாழ்வானுடைய தந்தை ஆழ்வானுக்கு திருக்கல்யாணம் செய்து வைக்க முயற்சிக்க அதை மறுத்து பிரம்மச்சரிய விரதத்தோடு அடியார்களை ஆராதித்து அனவரதம் அருளாளன் திருவடிகளில் அந்தரங்க பக்தியாயிருக்கும் திருக்கச்சி நம்பிகளின் அபிமானத்தை பெற்று நாளுக்கு நாள் ஞானாதிகரராகி வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் நள்ளிரவில் நகர சோதனார்த்தமாக தன்னந்தனியே எழுந்தருளி வீதிகள் தோறும் புக அக்ரஹார வீதியில் ஒரு இல்லத்தில் தலைவாசற் கதவை தாளிட்டு கொண்டு ஒரு அறைக்குள்ளே நாலிரண்டு பேர் சேர்ந்து பேசத் தொடங்க இவர் அவ்வரவங்கேட்டு சுவர் புறத்திலிருந்து செவி கொடுத்து நிற்கையில் அவர்களில் ஒரு பிராமணனுக்கு ஒரு பெண் குழந்தை உண்டாக அதற்கு ஜோதிஷர்களை கொண்டு ஜாதகங்கணித்து பார்க்கையில் அந்த பெண்ணை மணம் செய்து கொள்பவனுக்கு அப்போதே மரணம் கிட்டிவிடும் என்றிருந்ததால் அவள் தனக்கு திருமண வயது வந்தும் ஒருவர்க்கும் பேச்சுப்படாதவளாக அவளுடைய தாய் தந்தையரும் உற்றார் உகந்தாருமாகச் சேர்ந்து இப்படி பேச்சுப்படாத பெண்ணை குடியில் வைத்திருந்தால் உலகம் பழிக்குமே, இதற்கு செய்யப்படுவதென் என்று ஆலோசித்து அவளை முடித்து விடுவதே உத்தமம் என்று தங்களுக்குள்ளே தீர்மானித்து அவ்விதம் முடிப்பதற்கு நாளும் வேளையும் குறிப்பிட்டு கொண்டார்கள். ஆழ்வான் இவை அனைத்தையும் கேட்டு ஓ உலகினதியல்வே என்கிறபடியே உலகத்தியல் புக்கு பயந்து ஒன்றும் தோன்றாதவராய் தனது இல்லத்திற்கு வந்து ஜீவஹிம்சை செய்ய முயற்சிப்பவர்களுடைய உறுதிப்பாட்டை நினைத்தும் அந்த ஜீவன் இவர்களிட்ட வழக்காய் முடிவதோ என்கிற ஐயத்தை அடைந்தும் அவ்விரவெல்லாம் படுக்கையில் பொருந்தாதவராய் உலாவிக் கொண்டே அந்த ஸ்திரீ ரத்தனத்தின் உயிரை காப்பதற்கு வழி ஏது என்று தம்மில் தாமே யோசிக்கலானார். பின்பு அப்பெண்மணியை தற்காலத்தில் அவ்வாபத்திலிருந்து மீட்டு வைத்தாலும் அவளுடைய ஜாதகத்தை பற்ற ஒருவரும் அவளை அண்டக் கொடாதவர்களாகி மற்றொரு காலத்தில் வேறெந்த விதத்திலாவது முடித்துவிட வகை தேடாதொழியார்களன்றே என்றும் அவ்வித இடர் நேர்படாதபடிக்கும் காக்க வேண்டுவதானால் தாமே அப்பெண்ணை பாணிகிரகணம் செய்து கொண்டு காப்பதுதான் கூடி வரும் காரியமாம் என்றும் எண்ணி.
சூரியோதயமானவாறே அறிக்கைக்காரர்களை ஏவி அப்பெண்ணின் தாய் தந்தையரை அழைப்பித்து, நேற்றை இரவில் உங்கள் அகத்தில் நடந்த செய்தியை ஒளிக்காமல் சொல்லுங்கள் என்று கேட்க, அவர்கள் பயந்து நடந்ததை விண்ணப்பம் செய்துவிட இவர் நகைத்து, ஈஸ்வராந்தர்பூத ஜீவர்களில் ஹிதமில்லாத உங்களுக்கு பிராமணத்துவமும் சத்கதியும் எங்கனம் உண்டாகுமென்றெண்ணுகிறீர்கள் என்றுரைத்து, அப்பெண்ணை நாமே பாணிகிரகணம் பண்ணிக்கொள்ள விரும்பியிருக்கிறோம், ஆகையால் உங்கள் கருத்தை சொல்லுங்கள் என்று கேட்டருள அவர்கள் திடுக்கிட்டு கையை முறித்து கொண்டு, ஒரு பெண்ணை பற்றி உத்கிருஷ்ட ஜாதகராயிருக்கிற எங்கள் அரசை இழப்பதானால் நாடு அடங்க இழவுபடாதோ என்று மறுத்தார்கள். இவர் தாம் விஷயாரோக்கியம் வேண்டி கிரகிக்க வெண்ணிலன்றே அங்கனம் அமையும், அப்படிக்கின்றி ஈஸ்வர முகோல்லாசத்திற்காக கைப்பிடிக்கும் அத்தனை மாத்திரமே நாம் நினைத்திருப்பது கிடீர் என்ன அதற்கு அவர்கள் சம்மதிக்க அனந்தரம் முகூர்த்தமிட்டு பாணிகிரகணம் பண்ணிக்கொண்டார். பன்னிராயிரப்படி குரு பரம்பரா பிரபாவம். ஆழ்வானும் ஆண்டாளும் கோயில் நின்றும் தேசாந்தரத்துக்குப் போய் மீண்டும் வருகிற வளவிலே வழியில் தங்குவதற்கு இடமில்லாமல் கோயிலுக்கு கன்னிதாக உபவாசத்தோடே வந்து புகுந்து ஒரு தரித்திரன் வீட்டு வாசலிலே சடக்கென அமுது செய்தார். ஆண்டாளை அழைத்து பிரசாதப்பட சொன்னவளவில் அவருடைய ரூபநாமம் வடிவம் சின்னம் கொண்டு அமுது செய்தீர். அவர் எதிலே நிஷ்டரென்று தெரியாது, நான் அது செய்வதில்லை என்றாள். ஆழ்வான், உம்முடைய உறுதிப்பாட்டை பெருமாள் எனக்கு தந்தருளவேனும் என்று வேண்டிக் கொண்டார். ஆகையாலே கேவல ரூப நாமமுடையரான சாதனாந்தர நிஷ்டர் அகங்களில் எம்பெருமானை அடைவதற்கு அவனையே உறுதியாக விஸ்வாசத்தோடு பற்றாமல் வேறு வழிகளை பற்றிய அவனை அடைய முயல்பவர்கள் இல்லங்களில் பிரசாதப்படுவது கூடாது என்பது ஆண்டாளுடைய கருத்தாகும். பிரமேய ரத்னம். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளும் செய்தி யாதெனில், எம்பெருமானை அடைய அவனையே உபாயமாக பற்றி அவன் அடியார்களளவும் அந்த உபாயத்தை செலுத்தி பகவத் பாகவத ஆச்சாரிய கைங்கரியங்களில் நிஷ்டையாயிருப்பவனே சாத்திய நிஷ்டன். அவர்கள் இல்லங்களில் அமுது செய்யலாம். அவர்களோடு மட்டுமே சகவாசம் வைத்து கொள்ள வேண்டும். அதனைத்தான் ஏற்றமறிந்த ஸ்ரீ வைஷ்ணவனோடு சகவாசம் பண்ணுகை என்கிறார் பிள்ளைலோகாச்சாரியர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வைஷ்ணவ இயல். ஆச்சாரியர் ஆகாதார் யாவர்? விசிஷ்டாத்வைத சித்தாந்த விதிப்படி ஒழுகாதவன், தமிழ் வேதம் ஓதி உணராதவன், சத் சம்பிரதாய நூல்களை கல்லாதவன், ஞானானுஷ்டானங்கள் இல்லாதவன், பேராசை கொண்ட பேதை, ஆத்ம குணங்கள் இல்லாதவன், ஆறாத கோபம், அழுக்காறு, பொய், களவு, வஞ்சம் முதலிய தீயொழுக்கமுடையவன், குருடன், ஒற்றைக்கண்ணன், உடற்குறையுள்ளவன், பணப்பேய் பிடித்த குணக்கேடன், ராஜ சேவை செய்பவன், ராஜ தண்டனை அடைந்தவன் முதலானார் ஆச்சாரியர் ஆக மாட்டார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.